நம்முடைய தருமபுரி ஆதீனத்திற்கு நான்கு நாட்களாக மிரட்டல், அவர் தகாத செயலில் ஈடுபட்டதாக வீடியோக்களை ஒளிய வெளியிடுவோம் என்று இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர்களை கைது செய்து தருமபுரம் மடத்துடைய மானத்தை காப்பாற்றிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. நூறு ஆண்டுகள் அரசியலை பற்றி அறியாத ஒருவர் ஒன்றியத்துடைய பிரதமராக பெற்றிருப்பது நாம் செய்த கர்மம் என்றுதான் சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை இல்லாமல் செய்து விடுவேன் என்று கூறியிருக்கின்றார். நான் வைக்கின்ற அன்பான வேண்டுகோள், இன்னும் கடுமையான வார்த்தைகளை எங்கள் மீது ஏவி விடுங்கள், இன்னும் கடுமையான சொற்களை திராவிட முன்னேற்றத்தின் மீது அள்ளி வீசுங்கள். இந்த இயக்கத்தினுடைய தொண்டன் இன்னும் பல மடங்கு வீறு கொண்டு எழுவான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய தினம் நாளைய பிறந்த நாளின் முந்தைய மகிழ்ச்சி நாள். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பார்கள். அதுபோல் பிறந்த நாளுக்கு முன்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த பெரியார் திடலில் பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருப்பது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் இந்த ஆண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை வழக்கம்போல் இந்த ஆண்டும் கொண்டாடுவதற்கு துணையாக இருந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அருமை அண்ணன் நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களையும், கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் மேனாள் ஒன்றிய அமைச்சர் அன்பு அண்ணன் ஆழ்வார் எஸ் ஜெகத் ரட்சகன் அவர்களையும் பரத்த கரவொலியோடு, ரொம்ப டல்லா தெரியுறீங்க, கரவொலியோடு வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பிறந்த நாள் என்பது ஒரு நாள் வந்தே தீரும். அந்த வகையில் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களை பிறந்த நாளுக்கு உரியவர் கொண்டாடுவது ஒரு வகை, அவருடைய உற்றார் உறவினர் குடும்பத்தார் கொண்டாடுவது ஒரு வகை. அப்படி பிறந்த நாட்களை கொண்டாடுவது இயல்பான சாதாரண மக்களிடையே இருக்கின்ற ஒரு நிலை. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு இயக்கத்தின் தலைவராக இருக்கின்ற ஒருவருக்கு, ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஒருவருக்கு, மாநிலத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒரு உன்னதமான தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்குத்தான் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இந்த கட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை, நூறாண்டுகள் கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நூறு ஆண்டுகள் அரசியலை பற்றி அறியாத ஒருவர் ஒன்றியத்துடைய பிரதமராக பெற்றிருப்பது நாம் செய்த கர்மம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் தூத்துக்குடியிலே பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை இல்லாமல் செய்து விடுவேன் என்று கூறியிருக்கின்றார். நான் வைக்கின்ற அன்பான வேண்டுகோள், இன்னும் கடுமையான வார்த்தைகளை எங்கள் மீது ஏவி விடுங்கள். இன்னும் கடுமையான சொற்களை திராவிட முன்னேற்றத்தின் மீது அள்ளி வீசுங்கள். அப்பொழுதுதான் இந்த இயக்கத்தினுடைய தொண்டன் இன்னும் பல மடங்கு வீறு கொண்டு எழுவான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இது ஏதோ சுயம்பாக தோன்றிய இயக்கம் அல்ல, அடிமட்டத்திலே இருந்து கிளம்பிய இயக்கம். இந்த இயக்கத்தை முடித்து விடுவோம் என்று அரை நூற்று அரை நூற்றாண்டுகளாக பல்வேறு குரல்கள் தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டிருந்தன. அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்ற குரல்கள் தான் ஓய்ந்ததை தவிர திராவிட முன்னேற்ற கழகம் இன்னாலும் ஓயவில்லை. அதுவும் இன்றைய அரசியல் தளத்தில் ஒரு இயக்கத்தையும் ஒரு கட்சியையும் வலுவோடு நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையோடு யாருக்கும் அஞ்சாத செருக்கோடு இரும்பு மனிதனாக வழிநடத்துகின்ற ஒரு தலைவர் தளபதி அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த இயக்கத்தை எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது. வாழ்க்கையிலே இறை நம்பிக்கை உள்ளவர்கள் ஆண்டவன் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று நினைப்பார்கள். இறை நம்பிக்கையில் அதிக நாட்டம் கொண்டு மகான்களாக மாறியவர்கள் மக்களை காப்பாற்றுவார்கள் என்று நம்பிக்கை உண்டு. ஆனால் இன்றைக்கு கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்களை மீட்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வங்களாக போற்றி பா போற்றுகின்ற போற்றப்படுகின்ற ஆதீனங்களையும் காப்பாற்றுகின்ற ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்றது. நம்முடைய தருமபுரி ஆதீனத்திற்கு நான்கு நாட்களாக மிரட்டல். அவர் தகாத செயலில் ஈடுபட்டதாக வீடியோக்களை ஒளிய வெளியிடுவோம் என்று இந்த ஆட்சிக்கு புகார் வந்தவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர்களை கைது செய்து தருமபுரம் மடத்துடைய மானத்தை காப்பாற்றிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. இப்படிப்பட்ட ஒருவர் இந்த நாட்டிற்கு தேவை. ஆம், அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ அவர் பிறந்த நாளிலே இறைவனையும் இயற்கையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி என்றாலே கிழக்கு மாவட்டம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் போற்றப்படும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் நாளைக்கு நம்முடைய முதல்வர் அவர்களின் நிக பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதியே மங்களகரமாக ஆரம்பிக்கணும்னு சொல்லி திருமணத்தில் ஆரம்பிச்சு இன்று தொடர்ந்து இருபத்தெட்டாவது நிகழ்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். எல்லா இடத்துலையுமே ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னாலே எப்படின்ட்டு ஒரு மாதத்துக்கு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஒரே நாளில் பிளான் பண்ணி நடத்தக்கூடியவர்கள் நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள். இப்படி கிழக்கு மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாமே ஏற்பாடுகள் நடந்து உடனே உடனே ஒரு நைட்டில் வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னா கூட நம்ம மாவட்ட செயலாளர் அதை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர். ஸோ இப்போ ஒரு கிழக்கு மாவட்டத்தில் நானும் தலைமை செயற்குழு உறுப்பினராக இருக்கிறதுல என் நேரத்தில் ரொம்ப பெருமையோடு நான் தெரிவித்துக்கிறேன். நாளைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. ஸோ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எனக்கு முன்னாடி பேசிய மாமன்ற உறுப்பினர் சொன்னாங்க, ஒரு ஸ்டெப்பு போட்டாங்க தலைவர் பேர் சொன்ன உடனே அப்படின்ட்டு. இது திராவிட மாடல் அரசு, பெண்களுக்கான அரசு, பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய அரசு. அது கட்டணமில்லா பேருந்தா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இப்படி பெண்களுக்கென்று தனித்துவம் கொடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மற்ற மாநிலங்கள் பார்த்து வியக்கத்தக்க அளவுக்கு நம்முடைய தமிழ்நாடை முன்னெடுத்து வருகிறார்கள். நம்முடைய பெண்களுக்கு அப்படின்றத தாண்டி யாருமே பேசக்கூடிய அஞ்சக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்று இந்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில அவர்களுக்கும் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பெற்றோர்களே அந்த பிள்ளைகளை வெளியேற்றக்கூடிய சூழல்ல அந்த பிள்ளைகளை நம்ம அங்கீகரிக்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்புல இன்றைக்கு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் இப்பேற்பட்ட சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையும் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒருங்கிணைந்து நம்ம அனைவருமே அவருக்காக துணை நின்று வரக்கூடிய தேர்தலுக்கு நாற்பதுக்கும் நாற்பதே நமதேன்ற மாதிரி வெற்றியை காண்போம். அதுக்கு அனைவருமே ஒருங்கிணைந்திருக்குமாறு கேட்டு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.